தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
ஆஹா ஆஹா, இந்த கண்கொள்ளா காட்சியை பாக்குறதுக்கு நான் எவ்வளவு நேரமா தவம் கிடந்தேன். இப்பதான் அது நடந்திருக்கு. ஷாலினி அழாத,
டேய் கண்ணு பாப்பா அழுகாதடா பிள்ளை. கல்யாணமாகி பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வர பொண்ணுங்க எல்லாருக்கும் அழுகதான் வரத்தான் செய்யும். அதுக்காக எந்நேரமும் அழுதுகிட்டே இருக்க முடியுமாமா?
ஷாலினி ஷாலினி அழாத.
பாப்பா அழுகாதடா, இனிமேல் இதுதான் உன் வீடு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியே கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் போக போக பழகிரும்பா. பாரு உன் தம்பி உன் பக்கத்துலேயே தானே இருக்கான். தம்பி.
பத்தல பத்தல, I want more emotion.
ஐயா பிள்ளை இப்படியா சொல்றது? அக்கால சமாதானப்படுத்தியா? என்ன பொண்ணு பிள்ளை இன்னமா அழுத முடியல? மண்டபத்துல உன் பெரிய தம்பி கிளம்புனதும் அழ ஆரம்பிச்சது, இன்னமாடா நிறுத்தல?
ஷாலினி அழாத ஷாலினி.
யாராவது ஏதாவது சொல்லி அழுகையை கொஞ்சம் நிறுத்துங்களேன், சமாதானப்படுத்துங்களேன் அந்த பிள்ளைய. எல்லாரும் ஆளாளுக்கு என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க, ஆனாலும் அந்த பிள்ளை அழுதுகிட்டே தான் இருக்கு. யாரு என்ன சமாதானம் சொன்னாலும் இன்னைக்கு அழுக நிக்காது, போக போக தான் பழகும். இன்னும் ஒரு நாள் ஆகும். அதுக்காக அழுதுகிட்டே இருக்கட்டும்னு விட முடியுமா? அடே பாப்பா அழுகாதடா, இங்க பாரு எல்லாரும் இருக்கோம்ல, எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பேசி சிரிச்சு வச்சு இரு.
கற்பை, I want more emotion, more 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 emotion.
ஐயா பிள்ளை நீயாவது கொஞ்ச நேரம் சும்மா இரு. ஏன் நீ சொல்ல சொல்ல உங்க அக்கா ரொம்ப தான் ஏங்கி ஏங்கி அழுகுறா.
ஆ, என்னையெல்லாம் இத்தனை வருஷமா எத்தனை நாள் அழ வச்சிருப்பா. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இன்னைக்கு விட்டா என்னைக்குமே கிடைக்காது. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. எங்க கற்பையோட அழுக அழு அழு அக்கா, I want more emotion.
காதை பிடிச்ச ரெண்டு திருகு திருகு.
அம்மா. ஏய் ஸ்பேனரு, என் காதுல இருந்து கையெடு,
உங்க அக்கா அழுதுகிட்டு இருக்காங்க, உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க குழந்தை அப்படியே ஆஞ்சு போடுவே ஆஞ்சு. என்ன
கையெடு, வலிக்குது,
மலரு ஏத்தே என்ன பண்ற? ஒண்ணுமில்ல ஆச்சி, என் குழந்தைனாருக்கு கொஞ்சம் டியூன் ஏத்துறேன். அந்த பிள்ளை என்ன ரேடியோ பட்டியா நீ டியூன் ஏத்துறதுக்கு? ரேடியோ ஸ்டேஷன்ல வேலை பாக்குறேங்கிறதுக்காக இப்படியா கையேறா
கையை எடு.
அப்படின்னு சிரிப்ப உங்க அக்கா அழறத பார்த்து.
அப்படிதான் சிரிப்பேன்.
இரு இரு உங்க அண்ணனை வர சொல்றேன்.
மலர், என்னம்மா?
மாமா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
மாமாவா? இதோ இதோ முடிஞ்சிட்டே இருக்குமா.
கிட்டத்தட்ட முடியிற ஸ்டேஜ்ல வேலை இருக்குன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு இங்க வீட்டுக்கு வாங்க மாமா.
ஏம்மா என்னாச்சு, ரொம்ப அர்ஜென்டா?
ம் ஆமா மாமா, உங்க அக்காவுக்கு உங்க நினப்பாவே இருக்கு. நீங்க சொன்ன மாதிரியே தான். நீங்க இருக்கிற வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க கிளம்புனதுல இருந்தே ஒரே அழுகை தான். இப்போ வரைக்கும் நிக்கவே மாட்டேங்குது அழுக. வாங்க மாமா கிளம்பி.
அச்சச்சோ, அப்பவே சொல்ல வேண்டியதுதானே. இதோ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் கிளம்பிட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துல அங்க இருப்பேன்.
மெதுவா வாங்க மாமா, நாங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கோம், பாத்துக்கிறோம்.
ஆ கொஞ்சம் பாத்துக்கோங்கம்மா, இந்த வந்துட்டேன்.
ம் சரிங்க மாமா, வாங்க, இந்த வச்சிடுறேன்.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஒரே கொஞ்சல்ஸா தான் இருக்கு. பார்த்தா அரேஞ்சு மேரேஜ் மாதிரியே தெரியல, லவ் மேரேஜ் மாதிரி தான் தெரியுது.
ஏய் கொழுந்து, என்ன தட்டி விடுற? இரு இரு, என் வீட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன்.
நீ வந்தா தானே வச்சுக்கிறதுக்கு. உன்னெல்லாம் என் வீட்டுக்கு வர விடுவேன்னு நீ நினைச்சிட்டு இருக்க, கனவுல கூட நடக்காது. எங்க அக்கா கல்யாணம் முடியட்டும்னு தான் இந்த எம் கே சாந்த சொரூபியா இருந்தான் இது வரைக்கும். இனிமேல் அவனோட ருத்ர தாண்டவத்தை நீ பாப்ப ஸ்பேனரு, பாப்ப.
ஏய் இந்தா நடுவனே, மைனி அழுதுட்டு இருக்காங்க, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஏய் இங்க இரு, பார்த்த மாதிரி பேசாத. நானும் அப்ப விடிச்சு அழ வேண்டாம் அழ வேண்டாம்னு சொல்லிட்டு தான் இருக்கேன்.
வாயை கொண்டு சொன்னா போதுமா? கை ரெண்டும் என்ன பண்ணுது? கண்ணீரை தொடச்சு விடு.
ஷாலினி அழாத.
மைனி அழாதீங்க மைனி, இப்போ உங்க தம்பி வந்துருவாரு. எம்மா, ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணமான புருஷ வீட்டுக்கு வந்ததுன்னு ஆகணும். இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படிமா? எப்போ உன் தம்பி உன் கூடயே இருக்க முடியுமா? ரெண்டு தம்பியில அதான் ஒரு தம்பி பக்கத்துலயே தானே இருக்கா. அப்படி பிறகு எதுக்குமா அழுதுகிட்டே இருக்க? பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? சுத்தி முத்தி அம்படி சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. மைனி அழாதீங்க மைனி, உங்க தம்பி இப்ப வந்துருவாரு. இந்த தம்பியே வந்துட்டார்ல.
சரி.
அக்கா என்னக்கா? அக்கா எதுக்குக்கா அழற? நான் தான் வேலை முடிச்சிட்டு வர்றேன்னு சொல்லியிருந்தேன்ல.
தம்பி.
சரிக்கா சரிக்கா அழாத. இங்க பாரு, இப்படி எல்லாம் நீ அழுதுட்டு இருந்தேன்னா எல்லாரும் உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க? சின்ன பிள்ளையாக்கா நீ, எங்களையே நீ தான் வளர்த்து விட்ட. இப்படி நீ அழுதுட்டு இருந்தா நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு? பாரு மச்சான் பக்கத்துல இருக்காரு, உன்னை சுத்தி இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, ஜாலியா பேசிட்டு இருக்க வேண்டியதுனக்கா. நான் தான் வந்துருவேன்ல.
தம்பி நீ இங்கேயே இரு, எங்கேயும் போகாத.
சரி சரி போகல போகல, நான் வெற்றிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அவன் பாத்துக்குவான், நான் இங்கேயே இருக்கேன். என்ன அழாத. சரி அழாத, இங்க பாரு அழக்கூடாது. கல்யாண பொண்ணு இப்படி எல்லாம் அழுதுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு பாரு.
ஐய் நானே கொட்டு கூட. இவ்வளோ நேரம் I want more emotion, I want more emotion சொல்லிட்டு இருந்தேன். உங்க அண்ணன் வந்தது அப்படியே பட்டக்குன்னு எந்திரிச்சு நின்னுட்ட. அவ்வளவு பயமோ அண்ணன் மேல?
ரொம்ப சிலுப்பாத என்ன, சீவிடுவேன் சீவி.
நீ ஒரு ரவுடி தானே, அப்புறம் உனக்கு வேற என்ன தெரியும்? அழாதக்கா, அக்கா அக்கா அழாதக்கா, பாரு உன் கூடயே தான் இருக்கேன், அழாத.
ம் சரி.
இவ்வளவு நேரமா அக்காவை அழ விட்டுட்டு வேடிக்கையாட பாத்துட்டு இருந்தேன்னு அண்ணன் நம்மளை திரும்பி திட்டுறதுக்குள்ள எம்கே ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணி ரெண்டு பேரையும் சிரிக்க வச்சிருடா. இல்லாட்டி அண்ணன் இருக்கிற எமோஷன்ல நம்மளை போட்டு தாளிச்சிருவாரு. ரிலாக்ஸா இருக்கா, ரிலாக்ஸா இரு, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, உன் வீட்டுக்கு தானே வந்திருக்க. பாரு, நம்ம வீட்டுல தம்பி காலேஜுக்கு போயிருவான், நான் வேலைக்கு போயிருவேன், ஆத்தா அவ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிருவா, ஐயா அவரும் ஊர் சுத்த போயிருவாரு, நீ தனியா இருப்ப. ஆனா இங்க பாரு, உன்னை சுத்தி எத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்னு. ஆமா தானே, ஆமா தானக்கா?
ம்
ம், அப்ப நீ அழலாமா? பாரு, நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் கல்யாணம் பொண்ணா லட்சணமா இருப்ப. பாருக்கா, நிமிந்து பாரு, அழாத.
ம் சரி.
நிமிந்து பாக்குறாரு, அடுத்து என் பக்கம் தான் திரும்புவாரு. எம்கே ஸ்டார்ட் பண்ணிரு. ஏண்டா தம்பி, அழுகாதே பாப்பா அழுகாதே, அழுகாதே பாப்பா அழுகாதே, டொண்டன் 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 டொயின், ஜிகேவை நினைத்து பயந்து விடாதே, ஜிகேவை நினைத்து பயந்து விடாதே, எம்கே இருக்கேன் மறந்து விடாதே, அழுகாதே பாப்பா அழுகாதே, டொண்டன் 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 டொய். என்ன இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் காட்டியும் யார் முகத்திலையும் ஒரு துளி கூட சிரிப்பில்ல? பெர்ஃபார்மன்ஸ் பத்தலையோ? சேட்டை பிடிச்ச ராஸ்கல்.
என்ன குரங்காரே, இந்த வேலையை முதல்ல செஞ்சு உங்க அக்காவை அப்பவே சிரிக்க வச்சிருக்க வேண்டியதானே?
இப்ப பண்ணலான்னு தான் அப்ப பண்ணல.
இப்ப பாடுன இந்த பாட்டை உங்க அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி நீ பாடியிருந்தேனா அப்ப கூட உங்க அக்கா சிரிச்சிருக்க மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் கூட தான் அழுதுருப்பாங்க. கரெக்டு தானே?
இந்த ஸ்பேனர் கொஞ்சம் புத்திசாலியா தான் இருக்கு. நம்ம என்ன பண்ணாலும் அதை கரெக்டா கேட்ச் பண்ணுதே. She is very very dangerous spanner. தம்பி, அக்காவை அழாம பாத்துக்கோ, பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லி தானே உன்னை அக்கா பக்கத்துல இருக்க சொல்லிட்டு போனேன். நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன்னே, இவ அழறதை நிறுத்தவே மாட்டேங்கிறா.
ஆமா மாமா, கொழுந்தனாரு தன் அக்காவோட அழுகையை நிறுத்துறதுக்கு படாத பாடுபட்டாரு. ஆனாலும் மைனி அழுறதை நிறுத்தவே இல்லை. இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அழுகையை நிறுத்தி இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய தம்பியை தேடிடுச்சு. அதான் மாமா.
ரொம்ப சோப்பு போடுதே இந்த ஸ்பேனரு. தெரியும் தெரியும் என்ன நடந்திருக்கும்னு தெரியும். அதானே.
சரிங்க மாமா, வாங்க உட்காருங்க.
ஆ, இந்த கொஞ்ச நேரம் அக்கா கூட பேசிட்டு இருக்கேன்.
ம், சேர் எடுத்து போடுறேன் மாமா, உட்காருங்க.
இங்க உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லா சடங்கும் முடிச்சாச்சா நல்லபடியா?
அதெல்லாம் முடிச்சாச்சு. கொஞ்சம் உம்முனே இருந்தாங்க. அந்த சடங்கெல்லாம் முடிச்ச உடனே நல்லா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா பரப்பில்ல, இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அழுகையவே நிறுத்தியிருக்கா உங்க அக்கா. ஏத்தே மலரு, மைனியை உள்ள கூட்டிட்டு போய் கொஞ்சம் முகத்தை எல்லாம் கழுவி நல்லா மேக்கப்பை போட்டு ரெடி பண்ணு போ. அதுக்கப்புறம் தம்பி கூட பேசிக்கிட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் தம்பி கிட்ட நாங்க பேசிட்டு இருக்கோம். கூட்டிட்டு போடா, கூட்டிட்டு போ. ம் சரிங்க ஆச்சி. மைனி வாங்க. ம்
போக்கா போ, போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா போ. நான் அது வரைக்கும் மச்சான் கிட்ட பேசிட்டு இருக்கேன், போயிட்டு வா போ.
ம் சரிடா தம்பி.
மச்சான், அக்கா அழுததை நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்கலையே? ஆஹா, எல்லாரும் அழுறது தானே. இல்ல நீங்க உங்க வீட்டுல எல்லாரும் சுத்தி உட்காந்துருந்தும் அதுவும் நீங்க பக்கத்துல இருந்தும் அவ அழுதுட்டே இருந்தது உங்களை எதுவும் ஹர்ட் பண்ணலையே? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் சாதாரணமா நடக்கிறது தானே. எங்க அக்காங்கிறதுக்காக சொல்லல, அவ இயல்பாவே ரொம்ப பாசக்காரி மச்சான், ரொம்ப பொறுமையானவ, ரொம்ப பொறுப்பாவும் இருப்பா. எங்க மேல ரொம்ப பாசம் வச்சுட்டா. அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா எங்களை தூக்கி வளர்த்ததே அவதான். எங்க மூணு பேருக்குமே அடுத்தடுத்த வயசுதான் இருந்தாலும் அவ பொம்பளை பிள்ளை நாங்க ஆம்பளை பிள்ளைங்கிறதுனால யாருமே சொல்லாமலே அவ எங்களுக்கு அம்மாவா மாறிட்டா. பிள்ளைங்களை விட்டு அம்மாவை பிரிச்சாலும் அம்மாவை விட்டு பிள்ளைங்க பிரிஞ்சாலும் ரெண்டு பேருக்குமே வருத்தமா தானே இருக்கும். அதான் தாங்க முடியாம அழுதுட்டா. என்னதான் விவரமான பிள்ளையா இருந்தாலும் பொறுப்பான பிள்ளையா இருந்தாலும் அவளும் ஒரு பொண்ணு தானே. தப்பா எடுத்துக்காதீங்க மச்சான். ஆ சரிங்க மாப்ள. பொதுவா போலீஸ்காரருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்குன்னா எல்லாரும் யோசிக்க தான் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்களுமே கொஞ்சம் கோவக்காரரு, பட்டுன்னு கை நீட்டுற பழக்கம் உள்ளவருன்னு கேள்விப்பட்டேன் டிபார்ட்மெண்ட்ல. சரி, உங்க உத்தியோகத்துக்கு நீங்க அப்படித்தான் இருக்கணும். ஆனா அதை வீட்டுல அக்கா கிட்ட காட்டிடாதீங்க மச்சான். அந்தஸ்துலயும் செல்வாக்குலையும் உங்களை விட கொஞ்சம் மேல இருக்கோங்கிறதுக்காக அந்த மாதிரி எந்த நினப்பும் உங்களுக்கு அக்கா கிட்ட வேண்டாம் மச்சான். ஏன்னா நாங்க இந்த இடத்துக்கு சாதாரணமாலாம் வந்துடல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். அந்த கஷ்டத்துல எங்க அக்காவுக்கு பெரிய பங்கு இருக்கு. நீங்களுமே அப்படித்தான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அம்மா அப்பா இல்லாம நாங்க எப்படி வளர்ந்தோமோ அதே மாதிரி தான் நீங்களும் வளர்ந்துருக்கீங்க. கஷ்டப்பட்டு படிச்சு இப்படி ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துல, அதுவும் போலீஸ் இன்ஸ்பெக்டரா இருக்கிறதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு புரியுது. அந்த நம்பிக்கையில தான் பொறுப்பா பாத்துக்குவீங்கன்னு தான் எங்க அக்காவை கட்டி கொடுத்துருக்கேன். ஆ பாத்துக்கிறேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதாவது உங்களை காயப்படுத்தி இருந்தாலோ, இல்ல எங்க வீட்டு சைடுல இருந்து யாராவது உங்களை காயப்படுத்தி இருந்தாலோ, வருத்தப்படுற மாதிரி பேசியிருந்தாலோ, இல்ல நடந்துகிட்டு இருந்தாலோ எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுறேன். அதையெல்லாம் எதையாவது மனசுல வச்சுக்கிட்டு எங்க அக்காவை அப்படிலாம் ஒண்ணும் இல்லை மாப்ள. சரிங்க மச்சான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. பொதுவா அக்கா எதையும் வாய் விட்டு சொல்ல மாட்டா. அவ சந்தோஷமோ கஷ்டமோ எதையுமே வாய் விட்டு சொல்ல மாட்டா. அவ முகத்தை பார்த்துதான் நானா தெரிஞ்சு அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். உங்களுக்கு எப்படின்னு தெரியல, கொஞ்சம் நல்லபடியா பாத்துக்கோங்க மச்சான். என்னடா இவன் இப்படியெல்லாம் பேசுறானேன்னு நினைக்காதீங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள, சரி. இன்னைக்கு அக்கா என்ன இங்க இருக்க சொல்றா. அவளுக்கும் கொஞ்சம் மனசு மாறணும், இந்த இடத்துக்கு பொருந்தி போகணும். அது வரைக்கும் நான் இங்க கொஞ்சம் இருக்கேன். காலையில கிளம்பிடுவேன். உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல அக்கா உங்க பொறுப்பு மச்சான். ஆனா நீங்க ஒன்னே ஒன்றை மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். என்னது மாப்பிள்ள? என் அக்காவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இது வரைக்குமே அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கொஞ்சம் பாத்துக்கங்க மச்சான். நான் தப்பா எதுவும் சொல்லிடலையே? ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. இந்த கல்யாணத்துல உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா தாராளமா என்கிட்ட சொல்லலாம். நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிடுவேன். மத்தபடி ஒரு குறையும் இல்லை. சரிங்க மச்சான், அங்க எல்லாரும் முன்னாடி உட்காந்துருக்காங்க. அக்காவும் வந்துருவா, நம்ம போலாமா? ஆ வாங்க மச்சான், முன்னாடி வாங்க. ஆ வரேன்.
ஏங்கா பால் நல்லா காஞ்சிருச்சு, அடுப்பு அமர்த்திடலாமா? இல்ல இல்ல, இன்னும் நல்லா சுண்ட வத்தணும். அந்த பாதாம் பொடி பிஸ்தா பொடி எல்லாம் போட்டுட்டியா? ஆ போட்டுட்டேங்க்கா. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டை விட்டுட்டு அடுப்பு அமர்த்திட்டு கடைசியா நாட்டு சக்கரையை போட்டு இங்கிட்டு ஒரு ஆத்து அங்கிட்டு ஒரு ஆத்து ஆத்தி அந்த பொண்ணு கையில கொடுத்துரு.
பாதாம் பவுடர் பிஸ்தா பவுடர் எல்லாம் போட்டு எங்க அக்கா பால் குடிக்க மாட்டா. அவளுக்கு பூஸ்ட் தான் பிடிக்கும். பூஸ்ட் போடுங்க.
பூஸ்டா?
ஆ எங்க அக்காவுக்கு பூஸ்ட் தான் பிடிக்கும். அவன் எப்போ பூஸ்ட் போட்டு தான் பால் குடிப்பா. இல்லைன்னா ஹார்லிக்ஸ், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு.
இல்லப்பா, பாதாமையும் பிஸ்தாவையும் பவுடர் பண்ணி தான் போடணும்.
எங்க அக்காவுக்கு பிடிக்காதுன்னு சொல்றேன்ல.
இது என் கொழுந்தனுக்கு.
உங்க கொழுந்தனுக்கா? அது யாரு?
அதான் மாப்பிள்ள.
அவருக்கு பிடிக்கும்னா அதுக்கு எதுக்கு எங்க அக்கா கிட்ட கொடுக்க போறீங்க?
கொழுந்து
என்ன
பொம்பளைங்களா இருக்கிற இந்த அடுப்படியில உனக்கு என்ன வேலை?
எங்க அக்காவுக்கு தான் பால் காய்ச்சறாங்கன்னு நினைச்சு நான் இங்க வந்து உட்காந்தேன்.
இல்ல
எங்க அக்காக்குன்னு தான் சொன்னாங்க.
இங்க பாரு, நீ சின்ன பிள்ளை, உனக்கு இந்த விவரம்லாம் தெரியாது, நீ வெளியே போ.
யாரு நான் சின்ன பிள்ளையா? என்ன ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தானே பால் காய்ச்சறீங்க, அது கூட தெரியாம இருப்பேன்?
தெரியுதுல்ல, அப்ப கம்படாம உட்காந்துரு.
முடியாது. எங்க அக்காவுக்கு எதுனாலும் பார்த்து பார்த்து செய்யணும்னு என் அண்ணன் சொல்லியிருக்காரு. எங்க அக்காவுக்கு பிடிக்காததை இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? எங்க அக்காவுக்கு பாதாம் பவுடர் பிஸ்தா பவுடர் எல்லாம் பால்ல போட்டு பிடிக்காது. பூஸ்ட் இல்லைன்னா ஹார்லிக்ஸ் போட சொல்லுங்க. இந்தாங்க, உங்களை தாங்க நான் சொல்றது கேக்குதா இல்லையா?
தம்பி சும்மா இருப்பா, நீங்க போடுங்கக்கா, இந்த குட்டி பிள்ளைக்கு வேற வேலை இல்ல.
குட்டி பிள்ளையா? யாரு நானா?
நீதான் குட்டி. மலரக்கா, இவர் யாருக்கா? என் கொழுந்த நாரு. சரி மலரு, இங்க பாரு, பால் நல்லா சுண்ட காய்ச்சி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி செஞ்சிரு. நான் போயிட்டு உங்க மைனி என்ன ஏதுன்னு பாக்குறேன். சுமதி வா, என் கூட வா. ஆ சரிங்கக்கா. மலரு பாத்துக்கம்மா. ம் சரிங்கக்கா. சரி குட்டி பிள்ளை, நான் பால் ஆத்தணும், நீ வெளியே போ.
நான் போக மாட்டேன்.
அப்ப நில்லு, எனக்கு என்ன?
என்ன வெண்ணிலா? அக்கா என்ன என்னமோ விஷயம் விஷயம்னு என்னமோ சிக்னல் காட்டின யாருக்கு? இல்லக்கா அப்படிலாம் ஒன்றும் செய்யல. என்ன
என்ன
அவ உனக்கு தான் சிக்னல் காட்டினாளா?
உன்னை அடுப்புல இருக்கிற பாலை தானே பாத்துக்க சொல்லிட்டு போனாங்க.
ம் ஆமா.
அந்த வேலையை மட்டும் பாரு என்ன.
ம் சரி பாத்துக்கிறேன். இந்தா வெண்ணிலா, நீ எதுக்கு இப்ப மூஞ்சி தூக்கி உம்முன்னு வச்சிருக்க? ஒன்றும் இல்லக்கா. இன்னமும் முன்ன மாதிரியே உங்ககிட்ட கலாட்டா பண்ணிக்கிட்டு தான் இருக்கா அப்படியா தலைவர்? யாருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நான் எங்க மைனி கிட்ட போறேன்.
செவனேன்னு பாவம் போல நின்னுட்டு இருந்த பிள்ளைய விரட்டி விட்டாச்சு.
அதுல உனக்கு என்ன கவலை?
எனக்கு என்ன கவலை? என் மூஞ்சியே பாத்துட்டு இருக்காம அங்க பாலை பாரு, பத்திர போகுது. பால் காய்ச்சுற மூஞ்சிய பாரு.
நீ இருடி, அங்க வந்து கவனிச்சுக்கிறேன் உன்னைய.
ரெண்டு மூணு நாளா வேலை வேலைன்னு தூங்காம இருந்திருப்பீங்க. சீக்கிரமா போய் தூங்க வேண்டியதானே எல்லாரும்.
தூங்கணுங்க ஐயா. உங்களுக்கு தூக்கம் வரலையா? ரொம்ப குளிருது வேற.
ஆமா, காதுக்குள்ள பஞ்சு வச்சிருக்கேன். ரொம்ப குளிருது, தாங்க முடியலைன்னா உள்ள வந்து படுத்துருவேன். அது வரைக்கும் இங்க இருக்கேன். பந்தல் தான் இருக்குல்ல.
ஆ சரிங்க ஐயா.
ஏலே விக்கி, முத்துக்கண்ணு, என்ன போய் தூங்கலையா?
ஐயா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போறேன்.
உங்க அண்ணன் வைய போறான், கிளம்பு.
ஒன்னும் சொல்ல மாட்டான். அதான் அம்மா தலைவலிக்குதுன்னு வீட்டுக்கு போயிருச்சுல, அம்மாவுக்கு பதிலு நான் இருக்கேன். அப்புறம் கற்பனை வேற இருக்கார்ல.
ஐயா முத்துக்கண்ணு, நீ போய் தூங்கலையா?
எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு இப்ப நீ என்ன பண்ண போற? நீ முதல்ல போய் தூங்கு போ.
கிறுக்கு பையலே, நேத்து நைட்டு பூரா தூங்கவே இல்லையே விடிய விடியன்னு நல்ல எண்ணத்துல சொன்னேன்.
நீ நல்ல நிலையும் சொல்ல வேணாம், விளக்க நிலையும் சொல்ல வேணாம். பேசாம போய் படு, உனக்கு தான் குளிர் தாங்காது. அப்புறம் நாளைக்கு உன்னை எல்லாருமா சேர்ந்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாப்புல ஆக்கிடாத.
ஆனாலும் உனக்கு இருக்கிற வாய் இருக்கு பத்தியா? உங்க அண்ணன் வந்தா தான் அடங்குவ. எங்கடா அவன்
ஆ, அவர் அவர் வேலையை பார்த்துட்டு தான் இருக்காரு.
வேலையை பாத்துக்கிட்டு இருக்கானா? அடே, என் பேத்தி பிள்ளை கூட உட்காந்து பேசிட்டு இருக்கானா? சரி சரி, பாக்கட்டும் பாக்கட்டும். ஆமா தம்பி, நீங்க என்ன ஒரே மூடி டைப்பா இருப்பீங்களோ? நல்லா பேச மாட்டீங்களா?
அதெல்லாம் பேசுவேன் தாத்தா.
உங்க வீட்டுல எல்லாரும் ஏன் ஏன் உம்முனே இருக்கீங்க? நல்லா எந்நேரமும் கலகலன்னு சிரிச்சு பேசினா தானே குடும்பம் நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, எங்க வீட்டுல எல்லாம் வந்து பாருங்க, ஒண்ணு எந்நேரமும் அடிதடியா கிடக்கும், இல்லைன்னா ஒரே கலாட்டாவா கிடக்கும். கச்ச கச்சன்னு ஏதாவது ஒரு சத்தம் காட்டுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு சண்டை சத்தம், இல்லைன்னா சிரிப்பு சத்தம். சண்டைனா இந்தா இந்த இருக்கான் பத்தியா இந்த பையன், இவன் அவன் கக்கா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா மூத்தவன் இருக்கான்ல, அதான் உங்க தங்கச்சியை கட்ட போறவன், அவன் நல்ல சிரிப்பு காட்டிக்கிட்டே இருப்பான். அவங்க அக்காளுக்கு சிரிப்பு சத்தமா காட்டுக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்துல எங்க வீடு எந்நேரமும் கலகலனே இருக்கும்.
அப்படியா?
ஆமாப்பா, நல்லா சிரிச்சு வச்சு பேசி இருங்களேன்.
ஆ சரிங்க தாத்தா.
என்னமோப்பா இந்த பிள்ளைங்க பேசுறதுக்கே பணம் கேக்குதுங்க. என் பேத்தி எப்படித்தான் இங்க எல்லாம் காலம் தள்ள போறாளோ.
என் பேரன் பெரியவன் போற இடத்துக்கெல்லாம் இந்த பொண்ணு வருதா, இல்லைன்னா இந்த பொண்ணு இருக்கிற இடத்துல என் பேரன் போய் உட்கார்றானானே தெரிய மாட்டேங்குது. ஆக மொத்தத்துல ஜோடி பொருத்தம் நல்லா தானப்பா இருக்கு. அரேஞ்சு மேரேஜ் மாதிரியே தெரியல, ஏதோ பல வருஷமா காதலிச்சு இப்ப கல்யாணம் பண்ண போறவங்க மாதிரியே தெரியுது.
மலர், நேரம் ஆச்சு, தூங்கலையா?
நீங்க எல்லாம் இங்க வந்து உட்காந்துருக்கும் போது நான் எப்படி பார்ட்னர் தூங்குவேன்? உள்ள வாங்க பார்ட்னர், விடிய விடிய எப்படியே வெளியவா உட்காந்துருக்க போறீங்க?
உள்ளையா? நானா? இல்ல இல்ல, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
ரொம்ப குளிருது பார்ட்னர்.
ஆ பரவாயில்ல, பந்தல் இருக்குல்ல, தாங்கும்.
அது என்ன கூலிங் கிளாஸை ஷர்ட்ல மாட்டியிருக்கீங்க? எடுத்து கண்ணில் மாட்ட வேண்டியதானே, ஸ்டைலா இருக்குமே.
நீங்க வேற, ஸ்டைலுக்காக எல்லாம் ஒன்றும் போடல. வண்டி ஓட்டிட்டு வரும்போது கண்ணில் தூசு படாம இருக்கிறதுக்காக போட்டேன்.
அப்புறம் பார்ட்னர், இன்னும் நாலு நாள்ல நமக்கு கல்யாணம்.
ஆமா, என்ன நாளையில இருந்து அந்த வேலைக்கு ஓடணும்.
பார்ட்னர் ஒரே பிஸி தான்.
சரி, நீங்க எப்போ லீவ் போட போறீங்க?
நான் இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஸ்டேஷனுக்கு போவேன் பார்ட்னர். கல்யாணத்துக்கு முத நாள்ல இருந்து தான் லீவ் போட போறேன்.
ஏம்மா
எனக்கு டைமிங் ஷோ மட்டும் தானே பார்ட்னர், போயிட்டு போயிட்டு வந்துட போறேன். ஃபுல் டைமும் ஸ்டேஷன்லேயே இருக்க போறது இல்லைல்ல. காலையில் ஒரு ஒன் ஹவர், ஈவினிங் ஒரு ஒன் ஹவர், அவ்வளோதான்.
அன்னைக்கு மத்தியானம் ஷோ பண்ணீங்க?
அது ஒரு ஆர்ஜி லீவ் போட்டிருந்தாங்க, அவங்களுக்காக நான் பண்ணேன்.
சரி சரி, அப்போ உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை போயிட்டு வர்றதுல.
ஆஹா, ஜாலி தான்.
அப்புறம் உங்க ஃப்ரெண்டெல்லாம் என்ன சொல்றாங்க?
என் ஃப்ரெண்டுன்னா யார், ஐஸ்வர்யாவா?
ம், கல்யாணம் முடிச்சு ஒரு வாரம் தான் ஆகுது. அங்க என் ஃப்ரெண்டு கூட இல்லாம இங்க உங்க கூட வந்து இருந்துட்டாங்க.
ஆமா, இங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தான்னு தான் பேரு. ஆனா இங்க வந்து இருக்கவே இல்லை, அவங்க வீட்லயே தான் இருந்தா.
அப்படியா? கல்யாணத்துக்காக தானே அங்க இருந்து இங்க வந்தாங்க.
ஆமா, ஆனா அவளை புடிச்சு புடிச்சு இழுத்துட்டு தான் வர வேண்டியதா இருந்தது.
அவங்களுக்குன்னு வாங்கி வச்ச வளையல் வீட்டுல அங்க அப்படியே இருக்கு.
எப்படியும் நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் அங்க வந்துருவாள்ல பார்ட்னர், அப்ப கொடுத்துக்கலாம்.
ம் சரி.
பார்ட்னர், நான் வாங்கி கொடுத்த வாட்சை கட்டலையா?
ஆ பத்திரமா வச்சிருக்கேன், ஆஃபீஸ் போகும்போது கட்டிட்டு போறேன்.
ம் சரி. ம் அப்புறம் பார்ட்னர், நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண போறோம்னா
அதான் தெரியல, என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண போறோம்னா எதை பத்திடா கேக்குறீங்க?
பொதுவா பொதுவா பொதுவாக தான் கேட்குறேன்.
பொதுவான்னா என்ன சொல்றது, நான் எப்பவும் போலதான் இருக்க போறேன். ஆஃபீஸ் போவேன், கடைக்கு போவேன். நீங்களும் அந்த மாதிரி தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் வேற என்ன இருக்கு? என்னடா என்ன கேட்க வரீங்க?
இல்லை பார்ட்னர், அப்படித்தானே? அப்படித்தான். வேற ஏதோ ஸ்பெஷலாக இருக்காதா?
என்ன ஸ்பெஷல்? இல்ல எனக்கு புரியல நிஜமாவே.
எப்படி உங்களுக்கு புரிய வைக்க, எனக்கும் புரியலை.
இல்லை இங்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தில் நான் இருந்தேன். இன்று
உன்னை பார்த்தவுடன் என்னை தோற்றுவிட்டு வெட்கத்தில் தலை குனிந்தேன்.
மலர், என்னாச்சுமா?
ஒன்றும் ஆகலை. ம் ஏன் பார்ட்னர், இன்னும் நாலு நாளில் நமக்கு கல்யாணம், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேன்? கல்யாணம்னு நினைக்கிறேன்.
ஆ அதான், அது அது ஏதாவது உங்களுக்கு ஒரு பரபரப்பு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீலிங், படபடப்பு, வேற என்ன சொல்கிறது? கல்யாணம்னா எப்படி இருக்கும் பார்ட்னர்?
கல்யாணம்னா எப்படி இருக்கும்? ஒரே பரபரப்பு, சொந்தக்காரங்க வருவாங்க போவாங்க, எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடணும், வந்தவங்கள நல்லபடியா கவனிக்கணும், யாருக்கும் எந்த சின்ன மனக்குறையும் வந்துடக்கூடாது. பெரும்பாலும் கல்யாண வீட்டுல தான் பிரிஞ்ச சண்டையும் சேரும், புதுசா சண்டையும் உருவாகும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம், ஆனால் அதை கேட்கல பார்ட்னர், நான் உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீலிங் இருக்குன்னு கேட்குறேன்.
எனக்கா? எனக்கு என்னென்னமோ ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ நாளைக்கு விடிஞ்சு எங்க வீட்டுக்கு போனா அங்க எங்க அக்கா இருக்க மாட்டாளேன்னு ஒரு கவலை. அக்கா இல்லாம அடுத்து என்ன செய்ய போறோம்னு தெரியல. அதையெல்லாம் தாண்டி அக்காவை நல்லபடியா அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தாச்சுன்னு ஒரு சந்தோஷம். இப்படி சொல்ல முடியாம நிறைய ஃபீலிங்ஸ் நீங்க கேட்டதுனால வரிசையா ஒண்ணுன்னா வருது. வீட்டுக்குள்ள எங்க சுத்தி பார்த்தாலும் அக்கா நினப்பாவே இருக்கும், அவ ஞாபகமாவே இருக்கும். எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வா. இனிமேல் அப்படி செய்யறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல என் தம்பி, அவன் எங்க அக்கா இல்லாம எப்படி இருக்க போறானோ தெரியல. இப்ப வரைக்கும் ஏதோ ஒரு கோவத்திலையும் வேகத்திலையும் முறுக்கிக்கிட்டு இருக்கான். ஆனா என்னை விட அவன் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவான். அதனாலதான் அவங்க அக்காவை விட்டு கொஞ்சமா அந்த பக்கம் இந்த பக்கம் அசைய விடாதபடிக்கு ரெண்டு நாளா எங்க அக்கா பக்கத்திலே இருக்க வச்சேன் அவனை. எங்கேயும் போக விடாம அக்கா பக்கத்திலே இருக்க வச்சுட்டேன்னு என் மேல அவனுக்கு கோபம். அந்த கோவத்துலதான் அவன் கவலையெல்லாம் மறந்துட்டு ஒரு மாதிரி வீராப்பா இருக்கான். இல்லைன்னா இந்நேரத்துக்கு எங்க அக்கா அழுததை விட அவன் தான் ரொம்ப அழுதுருப்பான். இப்போ என்னாச்சுன்னா அந்த அழுக கவலை எல்லாமே கோவமா மாறிடுச்சு. அதனால தலைவர் அழ மறந்துட்டாரு.
அப்படியா? அதான விஷயம்.
ஆமா, இல்லாட்டி சின்ன பிள்ளை மாதிரி உருண்டு புரண்டு அழுதுருவான், ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டான் என்ன. இப்ப கூட என்ன மைண்ட் செட்ல இருப்பான் தெரியுமா? எங்க ஐயா பக்கத்துல உட்காந்துருக்கான்ல, எங்க ஐயாவை தான் போட்டு ரொம்ப திட்டிட்டு இருப்பான்.
எதுக்கு?
வேற என்னத்துக்கு, எப்பவும் எங்க அக்கா தான் அவனுக்கு நைட்டு பாலெல்லாம் கொடுத்து தூங்க வைப்பா. இன்னைக்கு அவ உள்ள போயிட்டால, அந்த கோவத்துலதான் எங்க ஐயாவை போட்டு கடிச்சிட்டு இருக்கான்.
அப்படின்னு நீங்க இருக்கீங்கல்ல, இங்க வரலாம்ல?
அதான் நீங்க இருக்கீங்கல்ல, உங்க கூட நான் பேசிட்டு இருக்கேன்ல, அது வேற எக்ஸ்ட்ரா கோவம் அவருக்கு.
ஆமா ஆமா, அந்த குட்டி பிள்ளைக்கு அப்படித்தான் கோவம் வருது, பார்த்தேன்.
அன்னைக்கு கேட்டதையே திரும்பவும் கேட்கறேன் மலர், உங்களுக்கு ஒன்றும் அவனால எந்த ட்ரபிளும் இல்லையே?
சே சே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் அன்னைக்கு சொன்னதை தான் இன்னைக்கு சொல்றேன். என் குட்டி குழந்தை நேரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப சரி.
ம் நீங்க எங்களை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம் பார்ட்னர்.
ம் சரிம்மா, ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுவான், ஆனா அதுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப பாசக்காரன்.
ஆமா பார்ட்னர், புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப செல்ல பிள்ளை தான் அவரு.
ஆமாமா, ரொம்ப செல்ல பிள்ளைதான். அதனாலதான் உங்க செல்ல பிள்ளையாரையும் தூக்கிட்டு வந்திருக்கான்.
என்னது?
நம்ம வீட்டு வாசல்ல ஒரு பிள்ளையார் இருக்கார்ல, அவர் வேற யாரும் இல்ல, உங்க செல்ல பிள்ளையார் தான்.
அடிங்க, ஊரு பூரா தேடிட்டு இருக்கேன் பார்ட்னர். ஆனா அந்த பிள்ளையார பார்த்தா எங்க செல்ல பிள்ளையார் மாதிரியே இல்லையே.
அப்படி இருக்கக்கூடாது, என்னைக்குனாலும் என் தம்பி மாட்டிக்க கூடாதுன்னு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி யாருக்கும் அடையாளம் தெரியாம மாத்தினது நான் தான்.
நீங்க உங்க தம்பியை விட சேட்டை பிடிச்ச பிள்ளையா இருப்பீங்க போலயே.
அப்படி இல்ல, மொத்தத்துல அவர் நம்ம பிள்ளையாரு. அவரு எங்க இருந்தா என்ன, பிள்ளையாரு பிள்ளையாரு தானே.
எதுக்கு எங்க செல்ல பிள்ளையார் அந்த குட்டி பிள்ளை இப்படி தூக்கிட்டு வந்தது?
அதான் அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
கேக்குறேன். ஆனா இந்த விஷயத்த நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னு அவருக்கு தெரிய வேண்டாம். நானே பாத்துக்கிறேன் இந்த விஷயத்த.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க, நீங்களாச்சும் உங்க குழந்தனாச்சு.
ம் சரிங்க பார்ட்னர். அப்புறம் பார்ட்னர்,
ம்
உள்ள எங்க அண்ணனும் உங்க அக்காவும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க?
டேய், இந்த வேலை தானே வேண்டாங்கிறது.
இல்ல பார்ட்னர், நான் எந்த தப்பான அர்த்தத்திலையும் கேட்கல.
ஆ அப்புறம்?
எங்க அண்ணனும் ஒரு முசுடு, உங்க அக்காவோ பாவம் ரொம்ப நல்லவங்க. அவங்க ரெண்டு பேரையும் உள்ள விட்டு நம்ம கதவை பூட்டிட்டோம். அதான் கேட்குறேன், ரெண்டு பேரும் இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு. நான் நல்லதுக்கு தான் பார்ட்னர் கேட்குறேன். நீங்க நினைக்கிற மாதிரி எங்க அண்ணன்லாம் ஒன்றும் அவ்வளவு நல்லவன் கிடையாது. எங்க அண்ணனை பத்தி உங்களுக்கு இன்னும் தெரியாது. அதான் அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் கேட்குறேன் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு.
டேய், நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? போங்க, டைம் ஆச்சு, ரொம்ப குளிருது, உள்ள போய் தூங்குங்க போங்க.
பார்ட்னர், நான் சொல்றதை நீங்க சீரியஸாவே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க பாருங்க.
எனக்கு தூக்கம் வருது, நீங்க போய் தூங்குங்க போங்க.
சரி போங்க.